கண்ணா, இப்ப பயனிலைனா என்னன்னு பார்க்கலாம். ஒரு தொடரை முழுமை பெற செய்யும் சொல்லே பயனிலை ஆகும். தொடர்னா என்ன? ஒரு முழு வாக்கியம்னு சொல்லியிருக்கேனா? இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க. அவன் வந்து, இங்க வந்து தொடர் வந்து முடியல. இப்ப அடுத்ததை பாருங்க, அவன் வந்து சென்றான். இப்ப இது வந்து இந்த தொடர் முழுமை அடைஞ்சிருச்சு, கரெக்டா? இப்ப ஒரு தொடரை முழுமை பெற செய்யும் சொல் எது? சென்றான். இப்ப சென்றான்ங்கிறது பயனிலை. பயனிலையின் வகைகள் பார்க்கலாம். பயனிலை மூன்று வகைப்படும். அவை பெயர் பயனிலை, வினை பயனிலை, வினா பயனிலை. பயனிலையின் வகைகள்ல நம்ம முதல்ல பார்க்க போறது வந்து பெயர் பயனிலை, சரியா? எடுத்துக்காட்டு பாரு, அவன் முருகன். இங்க அவன்ங்கிறது எழுவாய், முருகன் என்பது பெயர். அப்ப பெயரை கொண்டு முடிச்சிருக்கிறதுனால இது பெயர் பயனிலை. இப்ப அடுத்து வாங்க, வினை பயனிலை. எடுத்துக்காட்டு, குமரன் பாடினான். இங்க குமரன் என்பது எழுவாய், பாடினான் என்பது வினைச்சொல். அது அப்ப வினைச்சொல்லை கொண்டு முடிச்சிருக்கிறதுனால நம்ம இதை வினை பயனிலை நம்ம சொல்றோம். அடுத்து பாருங்க, வினா பயனிலை. நீ யார் கேள்வி கேட்கிறோம், நீ யார் அப்படின்னு. அப்ப நீங்கிறது எழுவாய், யார் என்பது என்னது? வினா. அப்ப வினாவை கொண்டு முடிஞ்சிருக்கு, அப்படித்தானே? அப்ப இது வினா பயனிலை. பெயரை கொண்டு முடிவது பெயர் பயனிலை. எடுத்துக்காட்டு பாரு, அவன் நல்லவன். இங்க பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கா? பெயரை கொண்டு முடிந்ததால் இது பெயர் பயனிலை. அடுத்தது பாருங்க, வினையை கொண்டு முடிவது வினை பயனிலை. வினைங்கிறது என்னது? ஒரு செயல், சரியா? இப்ப பாரு, முருகன் சென்றான். சென்றான் என்பது வினை, அது ஒரு வினைச்சொல், அதனால இது வினை பயனிலை, சரியா? அடுத்து பாருங்க, வினாவை கொண்டு முடிவது வினா பயனிலை. எடுத்துக்காட்டு பாரு, முருகன் யார். யார் என்பது கேள்வி தானே, வினா தானே, அதனால அது வினா பயனிலை.